எல்லாம் எந்திரிச்சு போங்கய்யா, கடையை மூடணும்.
யா உக்காருங்கய்யா. ஒரு பாட்டில் சாராயம் கொடு.
ராஜா உனக்கா?
எனக்கு தான் ஒரு பாட்டில் சாராயம் கொடு சொன்னேன்ல. கிளாஸ் கொண்டா. நான் குடிச்ச எச்ச பால் குடிச்சு வளர்ந்தவன் என்னைய தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன். எங்க கிளாஸ்? போ.
எனக்கு ஒரு கிளாஸ் ஊத்து.
மேரி, நீ எதுக்காக இங்க வந்த? முதல்ல வெளியே போ.
நான் எதுக்காக வெளியே போகணும்? இங்க பாரியா, இது வரைக்கும் உனக்கு சாராயம்னா என்னன்னு தெரியுமா? ஆனா நான் சாராயத்தை காய்ச்சி எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்திருக்கேன், தெரியல? இன்னைக்கு நானும் உன்னோட சேர்ந்து குடிக்கிறேன். ஏன் கிளாஸ தட்டி விட்ட? நீ மட்டும் குடிச்சு உன்னை சாகடிச்சுக்கலாம், ஆனா நான் குடிக்க கூடாது இல்ல?
மேரி, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீயே எனக்கு ரெண்டு கிளாஸ் ஊத்தி கொடுப்ப. சின்ன பையன் என்ன பார்த்து என்ன பேச பேசிட்ட தெரியுமா? என் மனசு தொட்டு பாரு எப்படி நெருப்பா எரியுதுன்னு. அதான் கொஞ்சம் அணைச்சிட்டு இருக்கேன், நீ போ.
இதனால உன் கவலை உன்னை விட்டு போயிடுமா? நான் சொல்றது கேளியா? இவ்வளவு நாளா நீ எவ்வளவு நல்லவனா இருந்த.
நல்லவன்தா நல்லவன்தா நல்லவனாவே இருந்துட்டா இந்த உலகத்துல அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நல்லவனை முட்டாளாக்கிட்டு போயிடுவாங்க. மேரி, இந்த உலகத்துல நல்லவங்க வாழவே கூடாது. எல்லாமே பொய், எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம், எல்லாமே நாடகம்,
யோ யோ, நான் சொல்றது கேளு. வேண்டாயா, வா போலாம்.
எல்லாமே நாடகம், எல்லாமே நாடகம்.
ஏயா இப்படி சிரிக்கிற? இதுக்கெல்லாம் போய் இப்படி வருத்தப்படலாமா? இப்ப என்ன உலகத்துல நடக்காததா நடந்து போச்சு? இத பாரு, மனசுல உள்ளதை யார்கிட்டயாவது சொன்னாதான் பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லியா, பேசியா?
ஊர தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி.
ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் புறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் புறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூத்தி வளர்த்தேன், பாலை குடிச்சு பிட்டு பாம்பாக கொத்துதடி. ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் புறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசும், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்டாரோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி. தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி. ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் புறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. நேற்று இவன் ஏணி இன்று இவன் ஞானி, ஆள கரை சேர்த்து ஆடோ இந்த தோணி. சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம், பந்தமே முள்ளானதால் இந்த நெஞ்சில் ஒரு பாரம். பணங்காச கண்டு விட்ட புலி கூட புல்ல தின்னும் கலிகாலமாச்சுதடி கண்மணி ஏன் கண்மணி, அடங்காத கால ஒண்ணு அடிமாடா போனதடி கண்மணி கண்மணி. ஊரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூத்தி வளர்த்த பாலை குடிச்சு பிட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்திருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி.
Chakravarthy here.
Sir, நான் ராபர்ட் பேசுறேன். லாரி கவுந்துருச்சு, சரக்கெல்லாம் போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
What?
என்னாச்சு?
அம்மா, அன்வர் என்னானா?
அன்வர் லாரி கடியில மாட்டிக்கிட்டு கால்ல பலத்த அடிபட்டு இருக்கு. அவனை ஒரு புதர்ல மறைச்சு வச்சேன். ஆனா அவனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
இத பார், அவன் சாகிறதுக்குள்ள அவனை எப்படியாவது இங்க கொண்டு வந்திருக்க. ஏன்னா மத்த சரக்கெல்லாம் எங்க எப்ப போகணும்னு அவனுக்கு தான் தெரியும். புரியுதா? சீக்கிரம் ஆக வேண்டியது கவனி.
என்ன லாரியை புடிச்சிட்டாங்களா?
ஆமா.
ஐயோ, மாமாக்கு தெரிஞ்சு போச்சுன்னா இப்ப என்ன பண்றது?
Shut up. இப்படி பயப்படுறவன் எதுக்கா இந்த தொழிலுக்கு வரணும்?
வாட்? என்ன சொல்றீங்க?
உங்க கம்பெனி லாரியில கடத்தல் சரக்கு பிடிபட்டிருக்கு.
இருக்கவே இருக்காது. நான் இதை புறப்பட்டு வர்றேன்.
அன்வர், சேரக்கூடாதவங்களோட சேர்த்து நீ பண்ண காரியத்துக்கு அந்த அல்லாஹ் உனக்கு கொடுத்த தண்டனையை பாத்தியாப்பா?
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
நான் மன்னிச்சு என்னடா பிரயோஜனம்? அந்த அல்லாஹ் உன்னை மன்னிக்கலையே. டாக்டர்,
தைரியமா இருங்க ரஹீம் பாய். இவரை உடனடியே பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்க. சீக்கிரமா ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க. நான் வர்றேன்.
இருப்பா, யாருப்பா நீங்க எல்லாம்?
ஐயோ அண்ணா, ஐயோ
யாரும் அசையக்கூடாது.
ஐயோ,
வா சீக்கிரம். Come quick, come on.
அண்ணா,
நில்லுங்கப்பா.
ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களாப்பா? என்ன விட்டுட்டு போயிட்டீங்களாப்பா? ஐயோ.
அப்பா, நீங்க இந்த ஆறடி நிலத்துல அமைதியா தூங்கினாலும் உங்களை போர்வையா போர்த்துக்கிட்டு இருக்கிற இந்த புனிதமான பச்சை மண்ணு மேல நான் ஆணையிட்டு சொல்றேன், நீங்க சிந்திய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துக்கும் நான் பதில் கேட்கத்தான் போறேன். அந்த கொலைகார பாவிங்களோட ரத்தத்தால இந்த பச்சை மண்ணை சிவப்பாக்க போறேன். இது சத்தியம்.
ராஜா, அவன் தான்.
அன்வர் எங்க? அன்வர் எங்கடா? சொல்ல மாட்டேன்.
கத்துவியா? இனிமேல் கத்துவியா? யாருக்கும் சொல்ல மாட்டியே? சத்தியமா யாருக்கும் சொல்ல மாட்டியே? ஓடு, ஓடுறா.
அனுமர் எங்க?
சொல்றேன்.
எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, தெரியுமா? வருதா? ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு போ, சீக்கிரம்.
அந்த டாக்ஸி டிரைவர் ராஜாவை உடனே தீர்த்து கட்டுங்க.
என்ன எங்க அண்ணனையா தீர்த்து கட்ட சொல்றீங்க?
ஓ, அண்ணன் மேல பாசம் பொங்குதோ? சாப்பிடுறது எங்க சாப்பாடு, ஆனா பாசம் எங்க எதிரி மேல.
நான் ஒண்ணும் ஓ சாப்பாட்டை சாப்பிடல, எங்க மாமனார் சொத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ அவர் பணத்துல வாழ்றதும் இல்லாம கடத்தல் தொழிலும் பண்ணிட்டு இருக்கிற.
கடத்தல் தொழில் செய்யறது நான் இல்லப்பா, நீதான்.
என்ன சொல்ற?
இந்த கடத்தல் தொழிலே உன் பேர்ல தான் நடக்குது. அப்படி ஒரு செட்டப் மாட்டினா நீதான் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். உங்க அண்ணனே உன்னை மாட்டி விட்டுருவான் போல இருக்கு. உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் அவனை நான் தீர்த்து கட்ட சொன்னேன். உன் பேர்ல ஒரு அன்பு பாசம். ஜாக்கிரதையாரு.
நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நான் எவ்வளவோ நேர்மையா உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனியை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கேன். India பூராவும் என் கம்பெனிக்கு பேரும் புகழும் இருக்கு. ஆனா அந்த பேரையும் புகழையும் ஒரே நாள்ல அழிச்சிட்டேனே. இதுல இருந்து பணத்துக்காக நீ எதையும் செய்ய தயங்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதே பணத்துக்காக என்ன தூக்கி எறியவோ என் மகளை விட்டுட்டு இன்னொருத்தியை கைப்பிடிக்கவோ மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? நீ இனிமேல் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், போயிடு.
மாமா, நான் சொல்றது கொஞ்சம்.
எதையும் கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல. முதல்ல நீ இங்க இருந்து போயிடு.
மாமா.
Get out!
Hello,
நான் தான் ராமநாதன் பேசுறேன் சார். உங்க அண்ணனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு.
அப்படியா? ஆல்ரைட், நீ உடனே இங்க புறப்பட்டு வா.
ஓகே சார், இதை வந்துடுறேன்.